அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளிலே ஓதக்கூடிய மூன்று மிக முக்கியமான துஆக்களை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும், நம்முடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அதே போன்று இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அருள் செய்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான அமல்களை செய்திருக்கிறார்கள். நமக்கும் அந்த அமல்களை செய்யுமாறு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம்களுக்கு மத்தியில் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. அது எந்த நேரம் என்பது பற்றி அதிகமான இமாம்களின் கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நேரம், அந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்பதாக அதிகமான இமாம்கள் தங்களுடைய கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஓத வேண்டிய மிக முக்கியமான மூன்று துஆக்கள். ஒன்று, இந்த உலகத்தினுடைய அனைத்து விடயங்களையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, ஒரு மனிதன் கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு துஆ. அதே போன்று இன்னும் ஒரு துஆ இருக்கின்றது, அது ஒவ்வொரு நாளும் நாம் ஓத வேண்டியது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் எழுபது முதல் நூறு தடவைகள் ஓதிய இஸ்திக்ஃபார். அதே போன்று மூன்றாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது. நாம் ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது பத்து தடவை அல்லாஹ் அருள் செய்கின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்றையும் உள்ளடக்கியதாக நாம் இந்த மூன்றையும் உள்ளடக்கியதாக இன்று அசருடைய தொழுகைக்கு பின்னால் இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவோம். மிக முக்கியமான மூன்று துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது. அல்லாஹ்வின் தூதர் மீது ஸலவாத் சொல்வது. நாம் ஒரு முறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவைகள் நம் மீது அருள் செய்கின்றான். அதே போன்று ஜும்ஆவுடைய நாளில் நாம் சொல்லக்கூடிய ஸலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கின்றோமோ அந்த அளவுக்கு நபி அவர்களுடைய நேசத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முதலாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நூறு தடவைகள் இந்த சலவாத்தை ஓதுவோம். நம் அனைவருக்கும் மனனமான ஒரு சலவாத், மிகவும் இலகுவான ஒரு சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்ற இந்த சலவாத்தை நூறு தடவைகள் நாம் ஓதுவோம். அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார்களில் மிகச்சிறந்த இரண்டு இஸ்திக்ஃபார், இந்த இரண்டையும் நாம் அதிகமாக ஓதுவோம், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். இதனுடைய சிறப்புகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, யார் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்றாரோ அவர்களுடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அவரே நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான். அது இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். ஏதோ ஒரு தடங்கள் வாழ்க்கையில் இருக்கின்றதா, நீங்கள் இஸ்திக்ஃபாரை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த விடயத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் அகற்றி விடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் என்பது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு சம்பவம் இருக்கின்றது. ஒரு இமாமிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார், அவருடைய பிரச்சனைகளை கூறுகின்றார். அந்த இமாம் அவருக்கு இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறுகின்றார்கள். இதனை அவருடைய மாணவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது காலம் கழித்து இன்னும் ஒரு மனிதர் வருகிறார். அவருடைய பிரச்சனைகள் வேறு விதமான பிரச்சனைகள். அவர் அந்த பிரச்சனைகளை கூறுகின்றார், அதற்கான தீர்வை கேட்கின்றார். ஆனால் அந்த இமாம் இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறுகின்றார்கள். இதனையும் அந்த மாணவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவதாக இன்னும் ஒரு மனிதர் வருகிறார். சிறிது காலம் கழித்து அந்த மனிதர் இவர்கள் முந்தைய இரண்டு பேருக்கும் தவிர வேறு விதமான பிரச்சனைகளை அந்த மனிதர் கூறுகிறார். அவருக்கும் அந்த இமாம் இஸ்திக்ஃபார் செய்யுமாறு கூறுகிறார்கள். அதனை அந்த அவருடைய மாணவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பின்பு அவர் கேட்கிறார், நீங்கள் மூன்று மனிதரும் வெவ்வேறு பிரச்சனைகளுடன் வந்து வந்தார்கள், ஆனால் மூன்று பேருக்கும் ஒரே தீர்வை தான் நீங்கள் கூறினீர்கள், இஸ்திக்ஃபார் செய்யுமாறு நீங்கள் கூறினீர்கள், அதற்கான காரணம் என்ன என்று கேட்டபொழுது, அதற்கான காரணம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் அந்த அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி விடுவதாக அந்த இமாம் பதிலளித்தார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபார் என்பது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் எழுபது முதல் நூறு தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் இரண்டாவது ஓதக்கூடியது இந்த இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அக்ஃபிர்லி அல்லது அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த இரண்டு வார்த்தைகள் இதனை அதிகமாக ஓதுவோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. அதே போன்று தான் மூன்றாவது ஓதக்கூடிய துஆ மிக முக்கியமான துஆ. இந்த உலகத்தினுடைய மறுமையினுடைய அனைத்து விடயங்களையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த துஆ தான் மூன்றாவது நாம் ஓதுவோம். ரப்பனா آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. இந்த துஆ இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு துஆ. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் நாம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த துஆக்களில் ஒன்று இந்த துஆ. இம்மை மறுமையினுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ தான் இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதோ வஃபில் ஆஹிரதி ஹஸனதோ வகினா அஸாபன் நார் என்று வரக்கூடிய இந்த துஆ. இந்த துஆவையும் நாம் ஓதுவோம். இந்த மூன்று விடயங்கள், முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நூறு தடவைகள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்ற ஸலவாத்தை சொல்வது. அதன் பின்னால் நூறு தடவைகள் அல்லாஹும்ம கஃபிர்லி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த இரண்டு இஸ்திக்ஃபார்களையும் நாம் நூறு தடவைகள் கூறுவது. அதன் பின்னால் இந்த துஆவை ஓதுவது, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதோ வ ஃபில் ஆஹிரதி ஹஸனதோ வ கினா அஸாபன் நார் என்ற இந்த துஆவை ஓதுவது.